நம சிவாய வாழ்க. அக்டோபர் மாதத்தில் மீனராசிக்காரர்களுக்கு எவ்வாறு பலன் இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். முதலில் தொழில் நிலை, அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தொழில் எப்படி இருக்கும் என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். இப்போ தொழில்நிலை மீன ராசின்னு வர்றோம். மீன ராசிக்கு பத்தாம் இடமாக வரக்கூடியது தனுஷ் வீடு. அந்த தனுஷ் வீட்டினுடைய அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவான் எங்கே இருக்கிறார்னா மிதுனத்தில் இருக்கார். இந்த மிதுனத்திலிருந்து ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குறார். அதன் அடிப்படையில் பார்வையின் அடிப்படையில் செழிப்படைகிறது அந்த இடம். குரு பார்வையின் அடிப்படையில் செழிப்படைகிறது அந்த இடத்தினுடைய தன்மை. அடுத்ததாக இன்னொரு தன்மையை போகிறோம். அங்கே சனி பகவானும் அந்த வீட்டை பார்க்குறார். சனி பகவான் பார்ப்பது கர்மத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய அமைப்பும், கர்மத்தினுடைய விளைவாக ஏற்படக்கூடிய தன்மையை குரு பகவான் பார்வை நடக்கக்கூடிய நீக்கக்கூடிய தன்மையும் அங்கு ஏற்படுகிறது. ஆகவே பொதுவாக நன்மையும் தீமையும் கலந்து இருந்தாலும் தீமைகளை ஒழிக்கக்கூடிய தன்மை அங்கு குரு பகவானுக்கு இருப்பதின் காரணமாக பொதுவாக நன்மை ஏற்படுகிறது அப்படின்று பார்க்கப்படுகிறது. குறுந்தொழிலோ அல்லது பெருந்தொழிலோ இப்போ நடுவர்க்கத்தினுடைய அமைப்பு தொழிலாக இருந்தாலும் மேன்மை அடையக்கூடிய நிலை அங்கே ஏற்படுகிறது. எவ்வாறு? தொழில் புதிய வகை தொழில் ஏற்படுத்தக்கூடிய நிலையும் ஏற்கனவே செய்தக்கூடிய தொழிலும் நன்மை ஏற்படுகிறது. மூலக்கூறுகளுடைய விலை ஏற்றத்தின் அடிப்படையில் சிறு சில பிரச்சனைகள் இருந்தாலும் நன்மை ஏற்படுத்துகிறது. தொழிலாளருடைய ஒத்துழைப்பு நன்மையாக அமைகிறது. ஆகவே தொழில் நிலையில் மேன்மை அடைகிறார்கள். ஆறாம் இடம்னு போகிறோம். ஆறாம் இடம்னா என்ன? வேலை. வேலை என்று இரண்டு வகைகளை பிரிக்கலாம். ஒன்று அவர்கள், அதாவது கார்ப்பரேட் நிறுவனத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய வேலை, ஒன்று அரசு சார்ந்த வேலை. இவற்றின் அடிப்படை ரெண்டு பிரிவுகளில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத போகிறோம். இப்போ ஆறாம் இடத்துடைய அதிபதியாக வரக்கூடியது சூரிய பகவான். சூரிய பகவான் ஏழாம் இடத்திலே இருக்கிறார். அதாவது இந்த ராசிக்கு பாதகத்தில் பாதகத்தில் இருக்கும்போது வேலையுடைய தன்மை எவ்வாறு இருக்கிறது என்று பார்க்கப்பட்டால் தீமை தருகிறது. அதாவது வேலையில் பிரச்சனை, கார்ப்பரேட் நிறுவனமாக இருந்தாலும் சரி, அரசு சார்ந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி, எந்த வகையில் இருந்தாலும் பிரச்சனை ஏற்படுகிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. ஒருவருக்கு ஒரு சிலருக்கு வேலை இழப்பு கூட ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு சிலருக்கு இடமாற்றம், ஒரு சம்பள பற்றாமை மற்றும் புதிய வகை தொழிலுக்கு நாடுவது மற்றும் வேறு கம்பெனிக்கு செல்வது போன்ற சில பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்யும். ஒரு சிலருக்கு மேல் அதிகாரியுடைய தொந்தரவின் அடிப்படையில் பிரச்சனை ஏற்படத்தான் செய்கிறது. அவற்றை சகித்து கொண்டு வாழக்கூடிய நிலை போன்றவை ஏற்படுத்தி கொண்டு வேலையில் தக்க வைக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொள்ளப்பட வேண்டும். இது தனியாருடைய வேலையின் அமைப்பு. அரசு சார்ந்தது அப்படின்னு போகும்போது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா அங்கே சனி பார்வை ஏற்படுகிறது. அவற்றின் அடிப்படையில் மேல் அதிகாரியோட தொந்தரவு, இடமாற்றம், அவருக்கு பிடிக்காத தன்மையில் இருக்கக்கூடிய சில செயல் அடி அடிப்படையில் பிரச்சனை ஏற்படுகிறது. ஆகவே இரண்டு வகையிலும் பார்த்தாலும் பிரச்சனை ஏற்படத்தான் செய்கிறது. கவனத்தின் அதாவது இவர்கள் சில சில பிரச்சனைகள் சமூக சமூக பொறுப்பு அடிப்படையில் இவர்கள் தன்னுடைய எண்ணத்தை செயலையும் சற்று வேறு விதமாக அமைப்பதன் மூலம் நன்மை ஏற்படுகிறது. அடுத்ததாக நம்ம என்ன பண்ணுறோம், இரண்டாம் இடம் குடும்பம், வாக்கு, தனம் என்ற செயலுக்கு போகிறோம். இப்போ இரண்டாம் இடத்துல மூன்று வகையான பிரிவுகள்: குடும்பம், வாக்கு, தனம். இந்த குடும்பம் அப்படிங்கிற போது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அவர்களுக்கு அந்த அடுத்தருடைய அதிபதியாக அவருடைய செவ்வாய் பகவான் அங்கே ஒரு என்ன பண்ணுறாருன்னா அந்த இரண்டாம் இடத்தை பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக. அதன் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது மூன்று செயலுக்குமே. சரி, குடும்பம் அப்படின்னு போகும்போது ஒரு சில அதாவது மங்கள காரியங்கள், அவர் வீட்டிலுடைய மங்கள காரியங்கள் மற்றும் மனதுக்கு பிடித்தமான வாழ்க்கை அமைப்பு போன்றவை குடும்பத்தினுடைய நபர்களுக்கு நன்மை ஏற்படுகிறது. அடுத்ததாக வாக்குன்னு போகிறோம். வாக்குனா எப்படி? தான் கொடுக்கக்கூடிய வாக்கை நிறைவேற்றக்கூடிய தன்மை, அவற்றின் அடிப்படை நன்மை ஏற்படுகிறதா என்று பார்த்தால் நன்மை ஏற்படுகிறது. தனம் என்று போகிறோம். தனம்னா சம்பாதிக்கக்கூடிய நிலை, அவற்றின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது என்று வருகிறது இரண்டாம் வீட்டிற்கு. மூன்றாம் வீடு, மூன்றாம் வீடுனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியத்தில் வெற்றி, செயற்கரிய செயல்களை செய்வது, முயற்சி என்ற அடிப்படையில் போவது, அவற்றின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறதா என்று பார்த்தால் நன்மை ஏற்படுகிறது. எப்படி அப்படின்னு பார்க்கும்போது மூணாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய அதிபதி சுக்கிர பகவான், அவர் ராசிக்கு ஆறாம் இடத்திலே இருக்கிறார். ஆனாலும் முயற்சியை மேற்கொள்ளக்கூடிய வீரத்தன்மை கொண்டது செவ்வாய் பகவான். அந்த இடத்தை பார்ப்பதன் மூலம் நன்மை ஏற்படுகிறது. சனி பகவானும் பார்க்கிறார். சனி பகவானும் பார்த்தாலும் அங்கு நிலைமை வேகத்தின் அடிப்படையில் வேகத்தை அடிப்படையில் இவர்கள் நன்மை அதாவது செயலை செயற்கரிய காரியங்களை செய்யக்கூடிய நிலைமை தூண்டுதலின் அடிப்படையில் செய்யக்கூடிய நிலை ஏற்படும். அடுத்து நாலாம் இடம். நாலாம் இடம்னா என்ன அப்படின்னா முதலீடு, தாயாருடைய நிலை, வித்தை, வண்டி, வாகனம், சொத்து என்ற அடிப்படையில் வர்றோம். இப்போ நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்துட்டா குரு. நாலாம் வீட்டுடைய அதிபதினு பார்த்துட்டா புதன். இப்போ புதன் வந்து உச்சம் பெற்று காணப்படுகிறார். நாலாம் இடத்துல ராசியுடைய அதிபதி அங்கே இருக்கிறார். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்துட்டோம்னா பார்வையில் பல்வேறு விதங்களில் பார்க்குறார். அஞ்சாம் பார்வையாக எட் அதாவது எட்டாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக பன்னிரெண்டாம் வீட்டையும் பார்க்கிறார். அவற்றின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறதா என்று பார்த்தா நன்மை ஏற்படுகிறது. இப்போ குரு நாலாம் வீட்டில் இருக்கும் பொழுது சொத்து அப்படின்னு போயிட்டோம். அதாவது சொத்து வாங்கக்கூடிய நிலை ஏற்படுகிறதா என்ற நிலைமை ஏற்படுகிறது. ஏனென்றால் காலச்சக்கரத்துக்கு ஆறாம் வீட்டில் புதன் பகவான் உச்சம் பெற்று காணப்படுவதனால் அதற்கான துணை புரியக்கூடிய நிலை என்று வரும்பொழுது அரசு சார்ந்த நிலையின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. ஆகவே அவர்கள் கடன் வாங்கி சொத்தில் இடக்கூடிய நிலை ஏற்படும். அது அசையா சொத்து, நில வளம் வாங்கக்கூடிய நிலை, வீடு வாங்கக்கூடிய நிலை ஏற்படுத்தும். அடுத்ததாக வாகன சேர்க்கை என்று வருகிறோம். வாகன சேர்க்கைக்கு சில சில பிரச்சனைகளை கொடுக்கும். கொடுத்தாலும் வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். சற்று போகும்போது அது வேணும் இது வேணும் சில பிரச்சனைகளின் அடிப்படையில் தள்ளி வைக்கக்கூடிய நிலை ஏற்படுத்தும். ஒரு பிற்பகுதியில் அவர்கள் வண்டி வாகன சேர்க்கை ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அடுத்ததாக என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடுனா அதாவது குழந்தைகளுடைய நிலையின் அடிப்படை குறிக்கக்கூடிய நிலை. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோன்னா குழந்தைகள் அப்படின்போது அவர் ஒரு திருமணமான தம்பதியர்களுக்கு பார்க்கும்போது குழந்தை புது வகையான, அதாவது அவர்களுக்கு கர்ப்பம் தரிக்கக்கூடிய நிலை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு திருமணமாகி சில காலங்கள் குழந்தை இல்லாதவர்களுக்கும் திருமணத்தை, அதாவது குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய நிலை அங்கு இருக்கிறது. குழந்தையின் அடிப்படையில் ஒரு சில குழந்தைகளுக்கு பிரச்சனை ஏற்படத்தான் செய்கிறது. ஏனென்றால் திரிகோணத்திலே சனி பகவான் இருப்பதன் அடிப்படையில் இம்யூனிட்டி பவர் பிரச்சனையின் அடிப்படையில் நீர் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். கவனமாக இருப்பது நன்று. குலதெய்வம் என்று வரும்பொழுது நன்மை அளிக்கிறது. அடுத்தது சொத்து, பூர்வீக சொத்தின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. ஆறு கடன். கடன் நோய் வழக்கு என்ற அடிப்படையில் வரும். கடன் ஏற்படுகிறதா என்றால் ஏற்படத்தான் செய்கிறது. எதன் அடிப்படையில்? சொத்து சேர்க்கையின் அடிப்படையில், பிற காரணங்களின் அடிப்படையில் அவர்களுக்கு கடன் ஏற்படுகிறது. இது நன்மையில் ஏற்படுகிறதா? நன்மையில் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுத்துகிறது. ஒரு சிலருக்கு நோய்த்தன்மையை கூட்டுகிறது. கவனத்தை கவனமாக அதை போக்கிக் கொள்வது நன்று. அவர்களுக்கும் அவர் குடும்ப சார்ந்த நபர்களுக்கு நோய் சார்ந்த அடிப்படையில் பண செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அதன் மூலம் கடன் ஏற்படுகிறது. வழக்கு என்று வருகிறோம். வழக்கு ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுகிறதா என்றால் ஏற்படத்தான் செய்கிறது. ஏன்? மூன்றாம் இடத்திலே சனியும் செவ்வாயும் பார்வை ஏற்படும்போது சில சில பூதகார பிரச்சனையின் அடிப்படையில் தீமை ஏற்படுகிறது. அவர் வழக்கு சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஏழாம் இடம். ஏழாம் இடம் என்றால் என்னென்னா அதாவது எதிர்பாலினம், அதாவது திருமணத்தினுடைய நிலையின் அடிப்படையில் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாய் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் என்ற அடிப்படையில் வருகிறோம். அவற்றின் அடிப்படையில் அவர்களுக்கு திருமணம் ஏற்படுகிறதா? திருமணம் ஒரு சிலருக்கு நீண்ட காலமாக திருமண பிரச்சனை அடிப்படையில் பெண்டிங் இருந்தவர்களுக்கு திருமண வாய்ப்பை கூட்டுகிறது. நண்பர்கள் என்று வருகிறோம். ஏழாம் வீட்டில் நண்பர்களை பார்க்கலாம். ஏழாம் இடம் என்பது புதனுடைய நண்பர்கள் என்பது புதனுடையும் பார்க்கப்பட வேண்டும். புதனுடைய நிலையும் நன்றாக இருக்கிறது, ஏழாம் இடத்தின் நிலையும் நன்றாக இருக்கிறது. ஆகவே இவர்களுக்கு நண்பர்கள் மூலம் நன்மை ஏற்படுகிறது என்று வருகிறது. அடுத்தது அரசியல் நிலையின் அடிப்படையில் பார்க்குறோம். இப்போ அங்கே சூரியனை பார்க்கணும். அங்கே சூரியன் நன்னிலையில் இருக்கான்னா நன்னிலை இருக்கிறது. ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்கிறது. அதன் மூலம் தீர்வு காணக்கூடிய நிலை ஏற்படுத்தப்படுகிறது. எட்டு அர அதிர்ஷ்டம் ஆயுள் என்ற அடிப்படையில் போகிறோம். அவற்றின் அடிப்படையில் போகும்போது சில பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்கிறது. கவனமாக கையாள்வது நன்று. அதிர்ஷ்டம் ஏற்படத்தான் செய்கிறது, நன்மையும் ஏற்படுகிறது. ஒன்பதாம் இடம் பூர்வ புண்ணிய அமைப்பு, அதாவது ஒன்பதாம் இடத்துல பூர்வ புண்ணியத்தை நம்ம குறிக்கிறோம். அது ஒன்பதாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். அவர் என்னன்னா எட்டாம் இடத்துல இருக்கிறார். பூர்வ புண்ணியத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட செய்கிறது. அதாவது முன்னோர்கள் பூதாதரியுடைய நிலை, உடல் சிலை போன்றவன் சரியில்லாமல் போதல், அவர்கள் பேரனுக்கும் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு போன்ற சிலையில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்கிறது. அவற்றை எவ்வாறு போக்கிக் கொள்ளப்பட வேண்டும் என்பது அவர்களுடைய எடுத்துக்கொண்ட முடிவின் அடிப்படையில் இருக்கிறது. ஒரு சிலருக்கு தலைமை பதவி வர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பவருக்கு ஏமாற்றத்தை அளிக்கிறது. கவனம் தேவை. அவற்றின் அடிப்படையில் கோபம் கொள்ளாமல் சரி செய்து கொள்வது நன்று. அடுத்ததாக போகிறோம். பத்தாம் வீடு பார்த்தாகிவிட்டது. பதினோராம் வீடு என்று போகிறோம். பதினோராம் வீடு என்று போகும்போது லாபம் மகிழ்ச்சி என்ற அடிப்படையில் வரும்பொழுது லாபம் கிடைக்கிறதா என்று பார்த்தால் லாபம் கிடைக்கத்தான் செய்கிறது. அவற்றின் அடிப்படையில் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. பனிரெண்டாம் வீடு என்று போகின்றோம். அவற்றின் அடிப்படையில் சனி பகவானுடைய நிலை ராசியிலே இருக்கிறார். விரயத்தை ஏற்படுத்தி நன்மையை கொடுக்கிறார். ஆகவே நன்மை ஏற்படக்கூடிய காலமாக பார்க்கப்படுகிறது. மீனராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதத்தில் நன்மை ஏற்படுகிறது. நாம் பிரிதொரு வீடியோவில் சந்திப்போம். நமச்சிவாய வாழ்க. உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நமச்சிவாய வாழ்க.